16 அடி உயரத்தில் பிரம்மாண்ட விஸ்வரூப லட்சுமி நரசிம்மர். 12 பற்கள் 3 கண்களுடன் காட்சி அளிக்கும் நரசிம்மர். நவகிரக தோஷ பரிகார ஸ்தலமாக விளங்கும் நரசிம்மர் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Kattavakkam என்ற இடத்தில் அமைந்துள்ள விஸ்வரூப லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் சரியாக எங்கே அமைந்து உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அருள்மிகு விஸ்வரூப லட்சுமி நரசிம்மர் கோயிலானது வாலாஜாபாத்திலிருந்து சுங்குவா சத்திரம் செல்லும் சாலையில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. சுங்குவா சத்திரம்லிருந்து 13 கிலோமீட்டர்லையும் ஊத்துக்காட்டிலிருந்து 4 கிலோமீட்டர்லையும் இந்த கோயில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட அமைப்பும் சிறப்புகளையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். யோக கோலத்துடன் அதுவும் லக்ஷ்மியுடன் சுமார் 16 அடி உயரத்தில் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி விஸ்வரூபம் தரிசனம் தருகிறார். ஆதார பீடம், கூர்ம பீடம், பத்ம பீடம், அனந்த பீடம், யோக பீடம் ஆகிய 5 பீடங்களின் மேல் கம்பீரமாக வீற்று இருக்கிறார். மேல் 2 கரங்களில் சக்கரமும் வில்லமும் தாங்கி காட்சியளிக்கிறார். மகாலட்சுமியுடன் கூடிய இந்த நரசிம்மருக்கு 3 கண்கள் அமைந்துள்ளன. மடியில் வீற்றிருக்கும் தாயார் கையில் தாமரை தாங்கியபடி காட்சியளிக்கிறார். மேலும் நரசிம்மருக்கு 12 பற்கள் அமைந்துள்ளன. இது 22 நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய 12 ராசிகளை குறிக்கும் விதமாக அமைந்துள்ளது. திருமுக மண்டலத்தில் இடது கண் சந்திரன், வலது கண் சூரியன், நெற்றி கண் செவ்வாய், நாசி சுக்கிரன், மேல் உதடு குரு, கீழ் உதடு புதன், வலது காது கேது ஆகவும் இடது காது ராகு ஆகவும், நாக்கில் சனி பகவான் ஆக நவகிரகங்களும் பெருமாளுடைய திருமுருக மண்டலத்தில் ஐக்கியமாகி இருப்பதால் இது ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. பெருமாளின் அமைப்பு 6 அவதாரங்களையும் தாங்கி இருக்கும் ஆயுதங்கள் 4 அவதாரங்களையும் நினைவுபடுத்துகிறது. கூர்ம பீடம் கூர்ம அவதாரத்தையும், வஜ்ரம் வராக அவதாரத்தையும், வில் அம்பு பரசுராம மற்றும் ராமர் அவதாரங்களையும், சக்கரமானது கிருஷ்ணர் அவதாரத்தையும் நினைவுபடுத்துகின்றன. மேலும் ஜெய விஜயர்களுக்கு ஏற்பட்ட சாபத்தினால் அவர்களை வதம் செய்ய பெருமாள் 3 பிறவிகளில் பயன்படுத்திய ஆயுதங்கள் அனைத்தையும் இந்த நரசிம்மர் தாங்கியிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மற்றும் இக்கோவிலில் விஸ்வரூப லட்சுமி நரசிம்மரை பார்த்தவாறு கருடாழ்வார் சன்னதியும், வலதுபுறம் ஸ்ரீ சேனைநாதன் சன்னதியும், வெளிப்பிரகாரத்தில் தன்வந்திரி சுவாமி சன்னதி, ஸ்ரீ லட்சுமி அயவதன சுவாமி சன்னதி மற்றும் ஸ்ரீ லட்சுமி பூவராக சுவாமி சன்னதிகள் அமைந்துள்ளன.
இந்த கோவில் 2007ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு உள்ளது. இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் அனைத்து விதமான நவகிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் என்று சொல்றாங்க. மற்றும் இந்த விஸ்வரூப லட்சுமி நரசிம்மரை வணங்கினால் அனைத்து வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேறும் என்று சொல்றாங்க. இந்த அற்புதமான ஆலயத்தை வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.